துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முதல் மிகப்பெரிய பாரம் குறைய போகுது. ஏதோ ஒரு சுமையை சுமந்துக்கிட்டே இருக்கேன், ஏதோ ஒரு விஷயம் என்னை போட்டு அழுத்தம் கொடுக்குது, ஆனால் அதுக்கான விடை தெரியும். இந்த கார்த்திகை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு உறுதியாக தெரியும் என்ன பாரத்தை சுமந்தீங்க, சுமந்த பாரம் தேவையான பாரமா தேவையில்லாத பாரமா. சொல்லுவாங்கல்ல ஒரு படத்தில் வடிவேலு, புடுங்குற ஆணிலாம் தேவையில்லாத ஆணி தான் அப்படிமா. புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்பட போகுது. நீங்கள் இவ்வளோ நாளாக தொழில் பண்ணலாமா வேண்டாமா, தொழில் செஞ்சால் மாற்றம் வருமானு காத்திருந்தீங்களா, அந்த மாற்றங்கள் கிரக ரீதியாக உங்களுக்கு கொடுக்க போகுது. பண வரவுகள் நன்றாக இருக்கும். பண வரவுகள் டாப் லிஸ்ட் ஆஃப் பெஸ்ட் அப்படிங்கன்னா லக்கணத்துக்கு 11ஆம் இடத்ததிபதி இப்போ வரைக்கும் நீசமாக இருந்தார். அதனால தான் லாபம் எல்லாமே என்னாச்சு, நீங்கள் உழைக்கிற உழைப்பு, நீங்கள் பார்க்குற வேலையெல்லாம் பக்கத்து வீட்டுக்காரன் வாங்கியிருந்தான். பக்கத்து வீட்டுக்காரன் உங்கள் பக்கத்தில் உள்ளவன் வாங்கியிருந்தான். கடன் பிரச்சனை வந்து மீள போகிறீங்க. இந்த கடனுமே உங்களுக்காண்டி வாங்கியிருப்பீங்களா? நல்லா யோசிச்சு பாருங்களேன். எனக்கு தெரிஞ்சு உங்கள் குடும்பத்தில் உள்ள உங்கள் உடன் பிறந்த உறவுகளுக்காக, இல்லை உங்களுடைய கணவருடைய குடும்பத்துக்காக, அல்லது உங்களுடைய மனைவியோட குடும்பத்துக்காக, இதுக்காக தான் வாங்கி தங்க நகைகள் வாங்குவதற்கான அமைப்பு உண்டு. நம்மளுடைய துலாம் ராசி என்பவர்கள் தங்க நகைகள் வாங்குவீங்க, நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தங்க நகைகள் மூலமாக எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. நிதானத்தை கடைபிடிங்க. யார் என்ன சொன்னாலும் சரி, அதை ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து பாருங்க, சரியா தவறா. பத்திரகாளி அம்மனை பின்பற்றுங்கள். பத்திரகாளி அம்மன் கோவிலுக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மறக்காமல் போய் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்துக்குரிய விஷயங்கள் பத்திரகாளி அம்மனின் முழு ஆசீர்வாதத்துடன் நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்களாகிய நீங்கள் உறுதியாக பெறுவீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. உலகெங்கும் இருக்கும் என் அருமை பக்தி இன்ஃபோ நேர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த 2025ஆம் ஆண்டு கார்த்திகை மாத பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். கார்த்திகை என்றாலே தீப ஒளிகள் பிரகாசமாக அனைத்து வீடுகளிலும் ஒலிக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். நம்முடைய சூரிய பகவான் தன்னுடைய வலிமையை இழந்து, துலாம் ராசியில் வலிமையை இழந்து மீண்டும் உச்ச நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்தான் இந்த கார்த்திகை மாதம். இந்த கார்த்திகை மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் விருச்சக ராசிக்குள்ளே நுழைவார். விருச்சக ராசியின் அதிபதியான செவ்வாயும் ஆல்ரெடி கார்த்திகை மாதத்தில் இந்த வருஷத்தில் சூரியனுடன் சேர்ந்து பயணிக்கிறார். அவருடன் ராசிக்கு 11ஆம் இடத்ததிபதி, அதாவது விருச்சக ராசிக்கு 11ஆம் இடத்ததிபதி மற்றும் 8ஆம் இடத்ததிபதியான புதனும் இந்த மாதம் துவக்கத்தில் அமர்ந்திருக்கிறார். சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல, சனி பகவான் எப்பொழுதுமே இப்போ ஏற்கனவே மீன ராசியில் தான் இருக்கார். வக்ர நிலையில் சனி பகவான் வந்து மீன ராசியிலும், ராகு பகவான் கும்ப ராசியிலும், குரு பகவான் அதிசாரமாக இந்த மாதத்தில் கரெக்டாக கடக ராசியில் உச்ச நிலையில் இருக்கிறார். கேது பகவானோ எப்பொழுதும் போல சிம்ம ராசியில் அமர்ந்திருக்கிறார். அப்போ இந்த மாத கிரகங்கள் மற்றும் வருட கிரகங்களான கிரகங்களின் அமைப்பை வைத்து உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள், என்னென்ன முன்னேற்றங்கள், முயற்சியில் என்னென்ன வெற்றிகள் என்பதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த கார்த்திகை மாதத்தில் எல்லாருக்குமே மிகப்பெரிய விஷயமாக கருதப்படுகின்ற ஒரு பொக்கிஷமான வார்த்தை ஒலிக்கும். கேள்விப்பட்டிருக்கீங்களா? எல்லாருமே வந்து என்ன பண்ணுவோம், வீட்டில் தீபம் ஏற்றுவோம், தன்னுடைய அலுவலகத்தில் தீபம் ஏற்றுவோம். ஆனால் அந்த கார்த்திகை 1ஆம் தேதி பிறந்தனே சுவாமியே சரணமையப்பா இந்த வார்த்தையை கேட்காத நபர்கள் யாராக இருப்பீங்களா? கேட்குற அத்தனை அன்பு உள்ளங்களும் அன்பு நேயர்களும் நீங்கள் சொல்ல வேண்டும் என்றால் நம்மளுடைய யூடியூப் சேனலில் உங்களுடைய கருத்தை சுவாமியே சரணமையப்பா, வெற்றிவேல் முருகனுக்கு அரவரா, இந்த ரெண்டு மந்திரங்களும் இந்த கார்த்திகை மாதத்தில் அதிகமாக உலகெங்கும் ஒரு ஒலிக்கக்கூடிய ஒரு மந்திரமாக இருக்க போகிறது. இந்த ஒரு மாதம் ஒலிக்கிற மந்திரங்கள் தான் இந்த உலகத்தை காக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தியாக ஒரு பின்பமாக உருவாகிறது. ஆகவே நம்மளுடைய அன்பு நேயர்கள் அனைவரும் மீண்டும் சொல்கிறேன், உங்களுடைய மேலான கருத்துக்களான நீங்கள் என்ன கமெண்ட்ஸ்னாலும் கொடுங்க, ஆனால் கட்டாயமாக சுவாமியே சரணமையப்பா, ஆறுபடை முருகா என உங்களுடைய கருத்துக்களை கொடுக்க வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். வாங்க உங்களுடைய ராசிக்கான பலனுக்குள்ளே போவோம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் முதல் மிகப்பெரிய பாரம் குறைய போகுது. மிகப்பெரிய பாரம். அப்பா என்னன்னே தெரியலப்பா, ஏதோ ஒரு சுமையை சுமந்துக்கிட்டே இருக்கேன், ஏதோ ஒரு விஷயம் என்னை போட்டு அழுத்தம் கொடுக்குது, ஆனால் அதுக்கான விடை தெரியல. எப்படி இந்த விடையை நான் கண்டுபிடிப்பது அப்படின்னு காத்திருக்கீங்களா? அந்த விடை இந்த கார்த்திகை மாதம் 1ஆம் தேதியிலிருந்து உங்களுக்கு உறுதியாக தெரியும். என்ன பாரத்தை சுமந்தீங்க, சுமந்த பாரம் தேவையான பாரமா தேவையில்லாத பாரமா? சொல்லுவாங்கள்ல ஒரு படத்தில் வடிவேலு, புடுங்குற ஆணிலாம் தேவையில்லாத ஆணி தான் அப்படிப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் சுமந்த சுமை ஃபுல்லாக தேவையில்லாத சுமையாக தான் எனக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா தெராசில் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நான் வந்து சரியாக நீ இருக்கியான்னு சொல்லி டெஸ்ட் பண்ணிட்டு தான் நான் உன்னை கேட்ச் பண்ணுவேன்னுவீங்க. எங்கிட்ட ஒரு கல்லை வைப்பாங்க, இந்த பக்கம் பொருளை வைக்கிற மாதிரி வச்சு உங்கள்கிட்ட எடுத்து ஆட்டையை போட்டு போயிருப்பாங்க. இப்படித்தான் உங்கள்கிட்ட வந்து அன்பை காட்டுற மாதிரி பிடுங்கிட்டு போயிருப்பாங்க. அப்போ நிறையா விஷயங்கள் தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் தவிர்த்து அவர்கள் உங்களை விட்டு வெளியே போகக்கூடிய ஒரு அற்புதமான காலம். புதிய தொழில் வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்பட போகுது. நீங்கள் இவ்வளோ நாளாக தொழில் பண்ணலாமா வேண்டாமா, தொழில் செஞ்சால் மாற்றம் வருமானு காத்திருந்தீங்களா, அந்த மாற்றங்கள் கிரக ரீதியாக உங்களுக்கு கொடுக்க போகுது. பண வரவுகள் நன்றாக இருக்கும். பண வரவுகள் டாப் லிஸ்ட் ஆஃப் பெஸ்ட் அப்படிங்கன்னா லக்கணத்துக்கு 11ஆம் இடத்ததிபதி இப்போ வரைக்கும் நீசமாக இருந்தார். அதனால தான் லாபம் எல்லாமே என்னாச்சு, நீங்கள் உழைக்கிற உழைப்பு, நீங்கள் பார்க்குற வேலையெல்லாம் பக்கத்து வீட்டுக்காரன் வாங்கியிருந்தான். பக்கத்து வீட்டுக்காரன் உங்கள் பக்கத்தில் உள்ளவன் வாங்கியிருந்தான்.
உங்களுடைய தொழில் பக்கத்தில் ஒருத்தன் நீங்கள் நல்லா டெவலப் பண்ணி கொண்டு போகும்போது இன்னொருத்தன் கடையை போட்டு உங்களை லாக் பண்ணியிருப்பான். அப்போ நீங்கள் என்ன பண்ணு தெரியாமல் டிஸ்டர்பன்ஸ் ஆகிருப்பீங்க. ஸோ இதுலேருந்து என்ன பண்ண போகிறீங்க, இந்த மாதத்துலேருந்து உங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் டைரெக்டாக உங்கள் கைக்கு வந்து சேரப்போகுது. அதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்க தயாராக இருக்கின்றன. கடன் பிரச்சனையிலேருந்து மேலே போகிறீங்க. கடன் பட்டான் இலங்கை வேந்தன், அவர் எவ்வளோ கலங்கினான்னு சொல்லி சொல்லவே முடியாது. ஒரு பெரிய நாட்டின் அரசர். ஆனால் அவர் என்ன பண்ணார், கடன் வாங்கின பிறகு தான் அவர் லைஃப்பில் தன்னுடைய தன்மானத்தை எப்படி இழக்கிறதுங்கிறத துடிச்சார். ஸோ அதே மாதிரி தான் நீங்கள் கடன் வாங்காத வரையும் சிறப்பாக வாழ்ந்திருப்பீங்க. எப்போ கடன் வாங்கினீங்களோ அதுலேருந்து நீங்கள் போராட்டத்தை மட்டும் தான் சந்திக்கிங்க. இந்த கடனுமே உங்களுக்காண்டி வாங்கியிருப்பீங்களா? நல்லா யோசிச்சு பாருங்களேன். எனக்கு தெரிஞ்சு உங்கள் குடும்பத்தில் உள்ள உங்கள் உடன் பிறந்த உறவுகளுக்காக, இல்லை உங்களுடைய கணவருடைய குடும்பத்துக்காக, அல்லது உங்களுடைய மனைவியோட குடும்பத்துக்காக, இதுக்காக தான் வாங்கியிருப்பீங்க. ஸோ அப்போ இதுக்கு வந்து ஒரு மாற்றம் கிரக ரீதியாக கிரகங்கள் கொடுக்கின்ற ஒரு அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறது. இதை நீங்கள் முழுவதுமாக ஏற்றுக்கொண்டு செயல்பட்டால் வெற்றி. தங்க நகைகள் வாங்குவதற்கான அமைப்பு உண்டு. நம்மளுடைய துலாம் ராசி என்பவர்கள் தங்க நகைகள் வாங்குவீங்க, நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தங்க நகைகள் மூலமாக எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. கடன் பிரச்சனை உறுதியாக குறையும், கவலை வேண்டாம். திரும்ப திரும்ப சொல்வதுன்னா கடன் பிரச்சனை குறையக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்ன, என்ன விஷயத்தில் கவனமாக இருக்கணும்? ஒரே ஒரு விஷயம் தெளிவாக சொல்கிறேன், கேட்டுக்கணும். நிதானத்தை கடைபிடிங்க. யார் என்ன சொன்னாலும் சரி அதை ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து பாருங்கள். சரியா தவறா, இதை செஞ்சால் என்ன ஆகும், செய்யலைன்னா என்ன ஆகும். ஒரு நாள் டைம் எடுத்துக்கோங்க. ஒருத்தன் வந்து சொன்னனே அந்த விஷயத்தை ஏற்றுக்கிறாதீங்க, நிதானமாக யோசிங்க. ஒரு நாள் டைம் கேளுங்க. அவசரப்பட்டு முடிவெடுன்னு சொன்னா போயிட்டு வான்னு அனுப்பி விட்ருங்க. டாக் டேசி கோல் அப்போ எனக்கு தெரியும்ப்பா போயிட்டு வான்னுங்க. உன் வேலையை பாட்டு போ, என்னுடைய எதிர்பார்ப்பு என்னமோ அதை நான் பார்த்து போய்க்கிறேன்னு சொல்லி போயிருங்க. அப்படி போயிட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. இந்த மாதம் நீங்கள் ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய மாதம். கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய விஷயங்கள், மாற்றத்துக்குரிய விஷயங்கள் கிரகங்கள் கொடுக்க தயாராக இருக்கிறது. நம்மளுடைய துலாம் ராசி என்பவர்கள் இந்த மாதத்தில் என்ன வழிபாடு செஞ்சால் ஏற்றம் உண்டு அப்படின்னு பார்க்கும்பொழுது பத்திரகாளி அம்மனை பின்பற்றுங்கள். பத்திரகாளி அம்மன் கோவிலுக்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் மறக்காமல் போய் வழிபாடு செய்யுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்துக்குரிய விஷயங்கள் பத்திரகாளி அம்மனின் முழு ஆசீர்வாதத்துடன் நம்மளுடைய துலாம் ராசி அன்பர்களாகிய நீங்கள் உறுதியாக பெறுவீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. அன்பு நேயர்களே, இப்போ வரை நீங்கள் பொறுமையாக நம்ம வீடியோவை பார்த்துருக்கீங்க. நீங்கள் பார்த்த அத்தனை விஷயங்களும் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற நன்மைகள், நல்ல விதமான செயல்பாடுகள், கவனமான விஷயங்கள், வழிபாடுகள் என்ற விஷயங்களை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லைஃப்பில் கரெக்டாக 20-30% ஒரு சேஞ்சஸ். அதாவது சாப்பிடவே வசதி இல்லாமல் என்ன பண்ணே தெரியாமல் முழிச்சுக்கிறவங்களுக்கு ஒரு டீயும் பண்ணும் கிடச்சா எப்படி இருக்கும்? அப்பாடி கொஞ்சம் தம் கட்டி போயிடலாம் அங்கே அப்படிம்பாங்களே, அதே மாதிரி தான் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்களில் கிரகங்கள் கொடுக்கின்ற ஒரு பூஸ்ட். இதை தாண்டி உங்களுக்குள்ள 1000 கேள்வி இருக்கலாம், 1000 விஷயங்களில் நிறையா விஷயங்களை நீங்கள் மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு சிந்திச்சுக்கிட்டே இருக்கலாம். இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா, எப்படி பண்ணலாமா, இவனை நம்பலாமா, அவனை நம்பலாமா, நம்மளை எப்படி நம்ம புதுப்பிச்சுக்கிறது, நம்மளை எப்படி நம்மளுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறது அப்படிங்கிற பல சந்தேகங்கள் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக இருந்தால் உறுதியாக கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில் அனுப்பிவிடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நம்மளுடைய அலுவலகத்தில் உள்ள பெண்கள் தான் ஃபோனை எடுப்பாங்க. அவங்கள்ட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்களுக்கான அப்பாயின்மெண்ட் கொடுத்த பிறகு என்னுடைய நம்பர் உங்களுக்கு கிடைக்கும். கட்டாயமாக உங்களுக்கு ஜோதிட ரீதியான சந்தேகங்களுக்கும் உங்களுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்குரிய வழிபாடுகள், பரிகாரங்கள் மற்றும் மாற்றத்துக்குரிய விஷயங்களை தெளிவாக உங்களுக்கு கூற நான் காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த என்னுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது மனதார நன்றியை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து.